நடிகை namrata shirodkar இப்படி சொன்னால் இவரை யாருக்கு தெரியாது? ஆனால் மகேஷ் பாபுவின் மனைவி என்று சொன்னால் அடட இவரா, இவரை தெரியாம எப்படி என்று தோணும். இவர் இருபத்தி ஒரு வயதில் மிஸ் இந்தியா பட்டம் பெற்றுள்ளார் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு மிஸ் இந்தியா பட்டம் வென்ற namrata தொடர்ந்து மாடலிங் துறையில் பல பட்டங்கள் பெற்றிருந்தார். மிஸ் யூனிவர்ஸ் போட்டியில் பங்கேற்ற நம்ரதாவுக்கு ஆறாவது இடம் கிடைத்தது. பாலிவுட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு சத்ருகன் சின்ஹா நடித்த ஷிர்டி கே சாய்பாபா என்ற படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடித்ததன் மூலம் பாலிவுட்டில் என்ட்ரியானார் namrata. namrata shirodkar Akshay Kumar மற்றும் சுனில் ஷெட்டியுடன் புரப் கி லைலா அவுர் பசீம் கி சாய்லா படத்தின் மூலம் முன்னணி நடிகையாக அறிமுகமாகியிருந்தார். ஆனால் இந்த படம் வெளியாகவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு ஜப் பியார் கிசி சே ஹேதா ஹை படத்தின் மூலம் அறிமுகமானார். தொடர்ந்து இவர் பல படங்களில் நடித்திருந்தாலும் எல்லாமே தோல்வியாகத்தான் அமைந்தது. ஆறு ஆண்டுகள் சினிமா வாழ்க்கையில் அவர் நடித்த பதினாறு படங்கள் பிளாப் ஆனது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் இரண்டாயிரம் ஆண்டின் போது நடிகர் மகேஷ் பாபுவை சந்தித்தார். இந்த காதல் பறவைகள் முதன்முறையாக வம்சி பட செட்டில் தான் சந்தித்தார்கள். இருவரும் ஐந்து ஆண்டுகள் டேட்டிங் செய்த பின்னர் திருமணம் செய்ய முடிவெடுத்தனர். ஆனால் இந்த டேட்டிங் காலகட்டத்தில் இவர்கள் மீடியா கண்களிலிருந்து தப்பிக்க பெரும்பாடுபட்டனர். இரண்டாயிரத்தி ஐந்தில் திருமணம் செய்தனர். இரண்டாயிரத்தி ஆறில் மகன் கௌதம், இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் மகள் சித்தாராவும் பிறந்தனர். திருமணத்திற்கு பிறகு அவர் நடிப்பதை நிறுத்திவிட்டு பிசினஸ்களை கவனித்து வருகிறார். மேலும் தெலுங்கு சூப்பர் ஸ்டார் மனைவி என்ற அந்தஸ்துடன் குழந்தைகளையும் நல்லபடியாக வளர்த்து வருகிறார். மகேஷ் பாபுவை பொறுத்தவரையில் கடைசியாக guntur kaaram படத்தில் தென்பட்டார். தற்பொழுது பிஸியாக பல படங்களில் நடித்து வருகிறார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம சினி டைம்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.